வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 5,50,000 தான் சொல்கிறாங்க. இதுவும் விலை பார்த்தீங்கன்னா இன்னும் குறையிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. உட்காந்து பேசுனீங்கன்னா இன்னும் விலை குறையுங்க. சுத்தமான செம்மண் பூமி. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்சம் 6 லட்சம் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போடுறோம். இது மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் தோட்டமும் போட்டுட்ருக்கோம் நம்ம சேனலில். அது மட்டும் இல்லாமல் வீடுகளும் பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தேடி தேடி போட்டுருக்கோங்க. அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரியான வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால. சரி வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு ஏக்கர் தாங்க இருக்குது. நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட 1 ஏக்கர் 2 ஏக்கரில் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு கேட்டிருந்தீங்க. அதுவும் லோ பட்ஜெட்டில் வந்திருக்குங்க. இந்த மாதிரி ரேராக தான் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் மொத்தமாக சேர்த்து 5,50,000 தான் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. 30 அடி மண் பாதை வந்துடுதுங்க இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. நிறையா நண்பர்கள் தென்காசி மாவட்டத்துலேருந்து கால் பண்ணி கேட்டிருந்தீங்க, லோ பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் இருந்தால் சொல்லுங்கன்ட்டு. அவங்களுக்கு அதான் நல்லா விவசாயம் பண்ணுறேன்னா கூட நீங்கள் இந்த இடத்த விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. மண் பாதை 30 அடி மண் பாதைங்க, லாரியே போகும் உங்களுக்கு இந்த இடத்துல. அது மாதிரியான வசதி உள்ள ஒரு மண் பாதையோடு உங்களுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. இந்த இடம் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வன்னிகலந்தல் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. பாருங்கள், ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமான செம்மண் பூமியாக இருக்குது. பக்கத்துலலாம் உங்களுக்கு விவசாயம் நடந்துட்டு இருக்குங்க. ஒரு ஏக்கர் 5,50,000 சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோருண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் 5,50,000 டைட்டில் இருக்கும். அதை தொட்டினாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பருக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பக்கத்துல எல்லாம் விவசாயம் நடந்துகிட்ருக்கு. நிலத்தடி நீர் மட்டம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. நீங்கள் வந்துட்டு நிலத்தடி நீர் மட்டம் நல்லா இருக்கனால விவசாயம் பண்ணுறதுக்கு போர்லாம் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தென்னை மரங்கள்லாம் அங்கங்கே நிறையா இருக்குது பாருங்கள். விவசாயம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்த தாராளமாக பயன்படுத்தலாங்க. நல்ல இடமாகவும் இருக்கும். லோ பட்ஜெட்லேயே இருக்குதுங்க. நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. நிறையா பேர் இந்த சின்ன லெவலில் விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா சூட் ஆகும். தென்காசி மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோருண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் 5,50,000 டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாங்க. அப்புறம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரைய பிரித்து போட்டிருக்கோங்க. உங்களுக்கு போனீங்கன்னா அந்த எந்தெந்த மாவட்டங்கள் வேணுமோ அந்த ஊரில் இருக்க வீடியோஸை பார்த்து நீங்கள் உங்களுக்கு தேவையான இடங்களை வாங்கிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.